Hi friends, welcome to my channel. பிரபஞ்சத்தோட செல்ல பிள்ளைகள் எல்லோருக்குமே என் அன்பான வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான டாபிக் தான் பார்க்க போகிறோம். அதாவது இன்றைக்கி திங்கட்கிழமை ஆகஸ்ட் பத்தொன்பதாம் தேதி பார்த்திங்கன்னா பௌர்ணமி வருது. இந்த பௌர்ணமி ரொம்பவே சிறப்பு வாய்ந்த பௌர்ணமி. அதாவது வந்து திங்கட்கிழமை நாட்களில் அமாவாசையோ இல்லை பௌர்ணமியோ வர்றது வந்து பார்த்திங்கன்னா பிரபஞ்ச சக்தியை இன்னுமே அதிகமாக நம்மளால் பெற முடியும். பிரபஞ்ச வசிய நாள்னே சொல்லலாம். இந்த நாளில் நமக்கு தேவையான விஷயங்களை நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது அது சீக்கிரமாக வெற்றி அடையும். நம்ம லைஃப்பில் ஏதாவது ஒரு தடைகள் இருக்குது, நல்லா ப்ராக்டிஸ் பண்ணி மேனிஃபெஸ்ட் பண்ணி வந்துட்டோம், நிறைய சயின்ஸ் கிடச்சிது, நிறையா ப்ரா ப்ராசஸ் நடந்தது, ஆனால் சடனாக ஒரு இடத்துல ஸ்டக் ஆன மாதிரி இருக்குது அப்படின்னு நினச்சிங்கனாலும் ஓகே, இல்லை புது கோலுக்கு ஏதாவது மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்கனாலும் ஓகே, இந்த மாதிரி டேயில் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணும்போது சீக்கிரமாக அந்த விஷயம் உங்களுக்கு சக்ஸஸை கொடுக்கும். ஸோ இந்த டேயில் நம்ம எந்த மாதிரியெல்லாம் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி டீட்டெயிலாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்ம சேனல் சார்பாக நான் பர்சனல் ஃபோன் கவுன்சிலிங் கொடுத்துட்ருக்கேன். அது மட்டும் இல்லாமல் twenty one days relationship workshop, job, money, ப்ரெக்னன்சின்னு சொல்லிட்டு எல்லா கோலுக்குமே தனித்தனியாக ஒர்க் ஷாப் இருக்குது. அது கூடவே விசுவலைசேஷன், ஃபோட்டோ ஹீலிங் அண்ட் நம்மளோட கோல் ரிலேட்டடான சப்லிமினல் மியூசிக்கும் நான் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கேன். ஸோ செப்டம்பர் மந்த்துக்கான early morning workshop September ஒன்றாம் தேதி ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதில் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறவங்களும் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் ஷேர் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை, திங்கட்கிழமையோடு சேர்ந்து பௌர்ணமி வர்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 சிறப்பான நாள்னே சொல்லலாம். பொதுவாகவே அமாவாசை பௌர்ணமி நாட்களில் பிரபஞ்ச சக்தி அதிகமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால தான் பௌர்ணமி நாட்களில் பார்த்திங்கன்னா கிரிவலம் போக சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா முழு நிலவுக்கு வந்து அப்பேற்பட்ட நேர்மறை சக்தி அளிக்கக்கூடிய பவர் இருக்குது. அந்த நேர்மறையான தெய்வீக ஆற்றல் வந்து நம்ம உடல்லையும் பரவும் போது நம்ம உடல்லையும் மனதிலையும் நல்ல ஹீலிங் கொடுக்கும். ஸோ நம்மளுடைய உடலும் மனதும் பரிபூர்ணமாக ஆரோக்கியமாக இருந்துச்சுனாலே போதும், நமக்கு தேவையான விஷயங்களை நம்மளால் ஈஸியாக அட்ராக்ட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக ரீதியாக பார்த்தீங்கன்னா சந்திரனை வந்து மனோகாரகன்னு சொல்லுவாங்க. அதாவது நம்மளுடைய சிந்தனைகளுக்கு வந்து தெளிவாக வழிநடத்தணும், நம்மளுக்கு சிந்தனைகள் வந்து தெளிவாக இருந்தால் போதும், நம்மளால் வெற்றி அடைய முடியும்னு நம்ம நினைப்போம் இல்லையா? அப்போ அந்த சிந்தனைகளை வந்து தெளிவாக வச்சுக்கிறதுக்கு உதவுறது வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்திர பகவான் தான் சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த லவ்வுக்காக, மேரேஜ்க்காக, கணவன் மனைவி ஒற்றுமைக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுறவங்க இந்த திங்கட்கிழமை நாட்களை நீங்கள் என்ன மேனிஃபெஸ்ட் பண்ணிங்கனாலும் நடக்கும். ஸோ இன்றைக்கி டே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப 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 ஸ்பெஷல். இந்த மாதிரி ஒரு டே வந்து கிடைக்கிறதுக்கு இன்னும் ரொம்ப நாள் வெயிட் பண்ணணும்னே சொல்லலாம். அப்படிப்பட்ட ரொம்பவே அற்புதமான நாள் இன்னைக்கு. ஸோ இந்த டேயில் நம்ம நைட்டு நேரத்தில் பண்ணுற மேனிஃபெஸ்டேஷன் வந்து ரொம்பவே சீக்கிரமாக பலனை கொடுக்கும். ஏன்னா முழு நிலவு தெரிகிற நேரத்தில் அந்த ஒளி நம்ம மேலே படுற மாதிரி நம்ம சில மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும்போது, இல்லை நீங்கள் ப்ரேயர் மாதிரி பண்ணும்போது நிச்சயமாக நீங்கள் ஆசைப்படுற எல்லாமே உங்களால் சீக்கிரமாக அடைய முடியும். இது வந்து பார்த்திங்கன்னா நான் மூணு வகையில் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதில் உங்களுக்கு எது வந்து செட் ஆகுமோ அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி இலை மெத்தட் வந்து நம்ம இந்த டேயில் ஃபாலோ பண்ணலாம். அதாவது பிரியாணி இலையை எடுத்துகிட்டு அதில் நம்மளோட கோலை எழுதிட்டு நம்ம நில ஒளி படுற மாதிரி நின்று மனசார அது நடந்து முடிஞ்ச மாதிரி இமேஜின் பண்ணிவிட்டு அந்த இலையை எரிக்கிற மாதிரி பண்ணலாம். இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு முழு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. அந்த பிரியாணி இலை லைட்டாக கிழிஞ்சிருந்தது அப்படின்னா ஓகே, பட் உங்களுக்கே தெரியும் இல்லையா அது நல்ல நிலையில் இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு முழு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. ஏன் அப்படின்னா பிரியாணி இலைக்கு அற்புதமான நேர்மறை ஆற்றலை கொடுக்குற சக்தி இருக்குது. ஏன்னா வாசனை மிகுந்த பொருட்கள் எல்லாத்துக்குமே அந்த நேர்மறையான சிந்தனைகளை தூண்டுற பவர் இருக்கிறதுனால தான் இந்த பிரியாணி இலையை நம்ம சூஸ் பண்ணுறோம். பிரியாணி இலையில் உங்களோட கோலை சிம்பிளாக எழுத போகிறீங்க. ஒரு வார்த்தையாக எழுதினாலும் ஓகே, இல்லை சிம்பிளாக ஒரு வரியாக எழுதினாலும் ஓகே. அது வந்து பார்த்திங்கன்னா என்ன கலர் பேனா யூஸ் பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, ஆரோக்கியத்துக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, சொந்த வீடு வாங்கணும், குழந்தை வேணும், குழந்தைங்க படிக்கணும், குடும்பத்தில் வந்து முன்னேற்றம் வேணும்னு நினைக்கிறீங்க, பணம் வகையாக வந்து ஏதாவது மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா பச்சை கலர் பேனா யூஸ் பண்ணுங்கள். இதை தவிர ரிலேஷன்ஷிப்காக ஏதாவது மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்க, ஏதாவது காதல் கை கூடணும், கணவன் மனைவி ஒற்றுமையாக இருக்கணும், கணவன் மனைவிக்குள்ளே அன்பு அதிகரிக்கணும், இது மாதிரி உங்களுக்கு லவ் மேரேஜ் நடக்கணும், இல்லை மேரேஜ் நடக்கணும்னு நினைக்கிறீங்க, இந்த மாதிரி உறவுகளை இருக்கிறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ், அம்மா அப்பா யாரை வேணாலும் நீங்கள் இருக்கிற மாதிரி இருக்கலாம். அப்படி இருக்கிறக்காக உறவுகளை இருக்கிறக்காக நீங்கள் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா பிங்க் கலர் அல்லது சிவப்பு நிற மை வர மாதிரி நீங்கள் பேனா எடுத்துக்கோங்க. ஸோ இதுதான் வந்து இங்கே தேவையான பொருட்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிரியாணி இலையில் உங்களோட விஷஸ் நீங்கள் எழுத போகிறீங்க. இதை வந்து நீங்கள் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து எழுதிட்டு அதுக்கப்புறம் பௌர்ணமி ஒளியில் போய் நீங்கள் இன்னும் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுனாலும் ஓகே, இல்லை வீட்டுக்குள்ளேயே உட்காந்து நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுறதுனாலும் ஓகே, இல்லை வெளியில் வந்து உங்களால் மொட்டை மாடியெல்லாம் இருக்குது, ஸோ அங்கே போயிட்டு நான் பௌர்ணமி ஒளியில் உட்காந்து என்னால் பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க பௌர்ணமி ஒளியிலேயே போய் உட்காந்து உங்களோட விஷயம் எழுதுங்க. எப்படின்னா எனக்கும் என்னுடைய காதலருக்கும் இரு வீட்டார் சம்மதத்தோடு திருமணம் நடந்து விட்டதுன்னு அந்த இலை ஃபுல்லாக நீங்கள் எழுதுகிற மாதிரி இருந்தாலும் ஓகே, இல்லை டிவைன் லவ் மேரேஜ் சக்ஸஸ் அப்படின்னு எழுதினாலும் ஓகே. நீங்கள் ஒரு வேர்டு எழுதுனீங்கனாலும் அது உங்களுடைய ஆழ்மனதுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நம்ம இமேஜின் பண்ணிட்டு தான் அந்த இலையை எரிக்க போகிறோம். ஸோ எந்த ஒரு லிமிட்டிங் பிலீஃபும் வச்சுக்க வேணாம். ஒரு லைனாக எழுதுனா உங்களுக்கு ஃபீல் வருது அப்படின்னா ஒரு லைனாக எழுதுங்க. இல்லை அப்படின்னா ஒரே ஒரு வார்த்தையில் சிம்பிளாக எழுதி முடிச்சிருங்க. லவ் மேரேஜ் சக்ஸஸ்ன்னு போட்டு உங்கள் பேரையும் உங்கள் லவர் பேரையும் எழுதிக்கோங்க. அதே மாதிரி குடும்பத்தில் ஒற்றுமை வேணும்னு நினைக்கிறவங்க தெய்வீகமான அன்பு அப்படின்னு போட்டுக்கலாம். இல்லை குடும்ப ஒற்றுமைன்னு போட்டுட்டு உங்கள் குடும்பத்தில் இருக்கிறவங்களோட பேர்லாம் நீங்கள் எழுதிக்கலாம். இது மாதிரி யாரை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறீங்களோ எழுதிக்கலாம். இதே மாதிரி வேலையை அட்ராக்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க எனக்கு பிடித்த வேலையில் சந்தோஷமாக வேலை செய்கிறேன் அப்படின்னு ஃபுல்லாக எழுதுறனால எழுதலாம். சம்பளம் மென்ஷன் பண்ணுறனால பண்ணலாம். இல்லை சிம்பிளாக எனக்கு பிடித்த வேலை ஜாப் சக்ஸஸ் அப்படின்னு போட்டுட்டு நீங்கள் ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சம்பளம் அதெல்லாம் எழுதுறனால எழுதிக்கலாம். பிளேஸ் எழுதுறனா எழுதிக்கலாம். இதே மாதிரி தான் ஆரோக்கியத்துக்கு மேனிஃபெஸ்ட் பண்ணுறவங்களுக்கும் பணத்துக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணுறவங்களுக்கும். பணம் மேனிஃபெஸ்ட் பண்ணுறவங்க என்னிடம் ஐந்து கோடி இருக்கிறது, பத்து கோடி இருக்கிறதுன்னு எழுதிக்கலாம். இந்த மாதிரி பாசிட்டிவான வார்த்தைகளை எழுதுங்க. ஓகேவா? அப்படியும் இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து லவ் மேரேஜ் சக்ஸஸ் அப்படின்னு எழுதிட்டு ஏழு எட்டு ஆறு அப்படிங்கிற நம்பரை மட்டும் நீங்கள் எழுதுனீங்கன்னா போதும். இந்த ஏழு எட்டு ஆறுங்கிற நம்பர் சிறப்பு வாய்ந்த சக்தி வாய்ந்த பிரபஞ்ச சக்தி வாய்ந்த நம்பருங்கிறது நமக்கு தெரியும். ஸோ நீங்கள் வந்து லவ் மேரேஜ் சக்ஸஸ் உங்களோட பேர் உங்கள் பார்ட்னரோட பேர் எழுதிட்டு செவன் எயிட் சிக்ஸ் பிடித்த வேலை சக்ஸஸ் அப்படின்னு போட்டுட்டு கீழே வந்து செவன் எயிட் சிக்ஸ் அப்படின்னு எழுதிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எழுதுனீங்கனாலும் ஓகே. எழுதிட்டு அதை ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அந்த விஷயம் எல்லாமே சந்திரன் கிட்ட போகுது அப்படின்னு நினச்சிக்கோங்க. அந்த பிரபஞ்ச சக்தி கிட்ட போகுது, சந்திரன் கிட்ட போகுது, சந்திரன் கிட்ட இருந்து அந்த சக்தி வந்து உங்ககிட்ட வந்து உங்களோட விஷஸ் நடந்து முடிஞ்ச மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ண போறீங்க.
அதாவது சந்திரன் கிட்ட ப்ரேயர் பண்ணுற மாதிரி பண்ணுறீங்க. உங்கள் விஷ் நடந்து முடிஞ்சிருச்சுன்னு இமேஜின் பண்ணிவிட்டு சந்திரன் கிட்ட போகுது அந்த விஷ் எல்லாமே அப்படின்னு நினைக்கிறீங்க. அந்த சந்திரன் கிட்ட இருந்து நேர்மறையான ஆற்றல் வந்து உங்ககிட்ட கிடச்சி அந்த விஷயம் நீங்கள் நிறைவேறின மாதிரி நீங்கள் இமேஜின் பண்ண போகிறீங்க. ஓகேவா? இமேஜின் பண்ணிவிட்டு அந்த பிரியாணி இலையை அப்படியே எரிக்க போகிறீங்க. எரிச்சதுக்கப்புறம் அந்த சாம்பலை நீங்கள் நிலவை பார்த்தே ஊதி விட்டுடலாம். இல்லை அப்படின்னா கால்படாத இடத்துல போட்டுடலாம். இல்லைன்னா சிங்கில் போட்டு நீங்கள் கரைச்சி விட்டுடலாம். இது வந்து ஒரு மெத்தடு. ஸோ இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஒரே பிரியாணியிலேயே நீங்கள் ரெண்டு மூணு கோல் கூட யூஸ் பண்ணலாம். ஃபஸ்ட்டு பக்கம் ஒன்று, அடுத்த பக்கம் ஒன்று, ஒரு கோல்னு எழுதிக்கலாம். இல்லை ஒவ்வொரு பிரியாணியிலேயே எடுத்து ரெண்டு மூணு கோல் இருக்குன்னா ஒவ்வொரு கோலுக்கும் தனித்தனியாக எடுத்து ஒவ்வொன்றுக்கும் இமேஜின் பண்ணிவிட்டு நீங்கள் இப்படி இருக்கலாம். ஏன்னா பௌர்ணமி நேரம் அப்படிங்கும்போது எட்டு மணிக்கு மேலே ரொம்ப நேரம் இருக்க போகுது. அதுவும் குறிப்பாக எட்டு டு ஒம்பது இந்த டைமில் பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்பவே சிறப்பு. ஏன்னா எட்டு டு ஒன்பது சந்திர ஹோரேன்னு சொல்லுவோம். ஸோ அந்த டைமில் பண்ணும்போது இன்னுமே சிறப்பான சக்திகள் உங்களுக்கு கிடைக்கும். ஏன் இந்த மாதிரி டைமில் தான் நம்ம மேனிஃபெஸ்ட் பண்ணால் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. இருந்தாலும் இந்த மாதிரி நேரம் சக்தி வாய்ந்த நேரம்னு நமக்கு ஒன்று பிரபஞ்சம் தெரிய வைக்கிறாங்க அப்படின்னாலே அந்த டைமில் நம்ம பண்ணணும்னு அர்த்தம். ஸோ இன்றைக்கி வீடியோ பார்க்குற எல்லாருமே இன்றைக்கி நைட் இதை பண்ணிவிடுங்க. ஓகேவா? ஃபஸ்ட்டு மேனிஃபெஸ்டேஷன் இது. ரெண்டாவது மேனிஃபெஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா பிரியாணி இலை கிடைக்காதவங்க ஒரு பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த பேப்பரில் உங்களோட விஷஸை நீங்கள் எழுத போகிறீங்க. அதாவது உங்களோட ரிலேஷன்ஷிப்பு, கெரியரு, ஹெல்த்து, மணி எல்லா விஷஸும் நீங்கள் அந்த ஒரே பேப்பர்லேயே எழுத போகிறீங்க. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா எந்த கோல் வேணாலும் எப்படி வேணாலும் ஆர்டர் வைஸ் எழுதலாம். உங்களுக்கு மிக முக்கியமாக நடக்க வேண்டிய கோலை வந்து ஃபஸ்ட்டு எழுதுங்க. அடுத்து வரிசை வரிசையாக எத்தனை கோல் இருக்கோ எல்லாமே எழுதுங்க. ரிலேஷன்ஷிப்புக்கு மட்டும் சிவப்பு நிற பேனா அல்லது பிங்க் கலர் பேனா, அதாவது மை வர மாதிரி பேனா எடுத்துக்கோங்க. மற்ற எல்லா கோலுக்குமே பச்சை நிற மை வர மாதிரி பேனா எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களோட எல்லா கோலையுமே எழுதிட்டு அந்த பேப்பரில் அப்படியே வச்சுட்டு நீங்கள் மனசார சந்திரன் கிட்ட ப்ரேயர் பண்ண போகிறீங்க. உங்களோட விஷ் எல்லாமே சந்திரன் ஏற்றுக்கிட்டாங்க. அவங்களோட பாசிட்டிவ் எனர்ஜி மூலமாக உங்களுடைய உடலையும் மனதையும் ஹீல் பண்ணி உங்களோட ஆசைகள் அடையிறதுக்கான சக்தியை கொடுக்குறாங்கன்னு இமேஜின் பண்ணிவிட்டு அந்த பேப்பரை வந்து நீங்கள் அப்படியே வச்சுக்கலாம், இல்லை எரிச்சிடலாம். அப்படியே வச்சுக்கணும்னு நினைக்கிறவங்க தலையணை கீழே வச்சு நீங்கள் தூங்கலாம். இல்லை அப்படின்னா அப்போவே எரிக்கிறனால எரிச்சிடலாம். ஏன்னா ப நெருப்புங்கிறது பஞ்சபூதங்களில் ஒன்று தான். ஸோ அந்த சக்திக்கிட்ட நம்மளோட விஷயத்தை கொடுக்குற மாதிரி. இல்லை நீங்கள் நீர்நிலைகளில் விடுறீங்கனாலும் சந்தோஷம், ஏன்னா அதுவும் பஞ்சபூதங்களில் ஒன்று தான். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எப்படி வேணாலும் பண்ணலாம். உங்கள் விஷயம் நிறைவேற வரைக்கும் அது ஞாபகப்படுத்திக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்காக நீங்கள் வச்சிருக்கலாலும் வச்சிருக்கலாம். அப்படி வச்சிருக்கிறவங்களா இருந்தீங்கன்னா அதில் கொஞ்சோண்டு பச்சை கற்பூரமும் ரெண்டு ஏலக்காய் ரெண்டு கிராம்பு வச்சுட்டு வைக்கிறீங்க அப்படின்னா அது இன்னும் சீக்கிரமாகவே நடக்கும். இல்லை நான் எரிச்சிடுறேன், எனக்கு யாருக்கும் என்னோட விஷயம் தெரிய வேணாம்னு நினைக்கிறவங்க அப்போவே எரிச்சிடலாம். எல்லாமே முழு பலனை தரக்கூடியது. அங்கே வந்து நம்மளோட மைண்டு மட்டும்தான் காரணம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ரெண்டாவது மேனிஃபெஸ்டேஷன் நீங்கள் பண்ணலாம். அதாவது உங்கள் விஷயம் எல்லாமே நடந்து முடிஞ்ச மாதிரி பாசிட்டிவாக மட்டும்தான் நீங்கள் எழுத போகிறீங்க. அந்த நேரத்தில் பாசிட்டிவாக மட்டும்தான் இருக்க போகிறீங்க. நம்பிக்கையை பல மடங்காக வச்சுக்கோங்க. ஏன்னா ரொம்ப சக்தி வாய்ந்த நாளில் நம்ம இந்த மெத்தடை பண்ண போகிறோம். அதை வந்து யூனிவர்ஸே நமக்கு காட்டியிருக்காங்கன்னு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஓகேவா? இது வந்து ரெண்டாவது மேனிஃபெஸ்டேஷன். மூணாவது மேனிஃபெஸ்டேஷன் கண்டிப்பாக எல்லாருமே பண்ணலாம். உங்களுக்காகவும் உங்களை குடும்பத்தை சார்ந்தவங்களுக்காகவுமே நீங்கள் பண்ணலாம். இதை வந்து எல்லாருமே பண்ணுங்க. நான் இதை கண்டிப்பாக சஜஸ்ட் பண்ணுறேன். ஒரு கண்ணாடி டம்ளர் இல்லைன்னா கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா ஒரு பிளாஸ்டிக் பாட்டில் எது இருக்குதோ, வாட்டர் பாட்டில் எது இருக்குதோ எடுத்துக்கோங்க. என்ன கண்டெய்னராக வேணாலும் இருக்கலாம். இல்லை ஒரு சொம்பு இருக்கா எடுத்துக்கோங்க. எது வேணாலும் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஃபுல்லாக தண்ணியை நிரப்பிக்கோங்க. தண்ணியை நிரப்பிட்டு அதை அப்படியே வெளியில் கொண்டு வாங்க.
வெளியில் கொண்டு வந்து சந்திரனுடைய ஒளி அந்த தண்ணீரில் படுற மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷமோ அஞ்சு நிமிஷமோ உங்களால் எவ்வளோ முறை எவ்வளோ நிமிஷம் வைக்க முடியுமோ அவ்வளோ நிமிஷம் அந்த தண்ணீரை அப்படியே வச்சுருங்க நில ஒளியில். வச்சதுக்கு அப்புறம் நீங்கள் அந்த தண்ணீரை வந்து உங்கள் கையில் ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவுலையும் வச்சுட்டு மனசார உங்களோட விஷயம் எல்லாமே நடந்து முடிஞ்ச மாதிரி அந்த தண்ணிக்கிட்ட சொல்லுங்கள். எனக்கு நல்ல வேலை கிடைத்து விட்டது, நான் என் கணவரோடு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், நான் என் மனைவியோடு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன், எங்களுக்கு அழகான குழந்தைகள் இருக்கின்றன, நாங்கள் சந்தோஷமாக வேலை செய்து கொண்டிருக்கிறோம், கட்டுக்கட்டாக பணத்தை ஈர்க்கிறோம், எங்கள் குடும்பத்தில் எல்லோரும் ஆரோக்கியமாக உள்ளோம். இந்த மாதிரி என்னென்ன விஷயம் இருக்கோ எத்தனை விஷயம் வேணாலும் சொல்லலாம். எவ்வளோ நேரம் வேணாலும் நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணலாம். ஒரு மணி நேரம் மேனிஃபெஸ்ட் பண்ணுறீங்களா? பண்ணலாம். பத்து நிமிஷம் பண்ண முடியுதா? பண்ணலாம். ரெண்டு நிமிஷம் பண்ண முடியுதா? பண்ணலாம். ஏன்னா ஒரு நிமிஷம் நீங்கள் ஒரு விஷயக்காக மேனிஃபெஸ்ட் பண்ணீங்கனாலும் அது நடக்கும். அதுதான் சயின்ஸ். ஸோ எவ்வளோ நேரம் பண்ண முடியுமோ அந்த ரெண்டு உள்ளங்கைக்கு நடுவில் வச்சு இமேஜின் பண்ணிக்கிட்டே சொல்லுங்கள். அந்த தண்ணிக்கிட்ட நீங்கள் சொல்லணும், வாய் விட்டு தான் சொல்லணும். அப்போ தான் அந்த தண்ணி வந்து அந்த எனர்ஜி எடுத்துக்கும். சொல்லிட்டு மறுபடியும் அந்த தண்ணியை வந்து நிலவொளி கீழே வைக்க போகிறீங்க. ஃபஸ்ட்டும் வந்து அந்த தண்ணீரை நிலவொளி கீழே வச்சு நீங்கள் கிளென்ஸ் பண்ணுறீங்க. நிலவோட ஒளி வந்து அந்த தண்ணீரை வந்து க்ளீன் பண்ணுது. நிலவோட பாசிட்டிவ் எனர்ஜி வந்து தண்ணிக்குள்ளே போகுது. அதுக்கப்புறம் உங்களோட விஷயம் சொல்கிறீங்க. மறுபடியும் ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ அந்த தண்ணீரை வந்து நீங்கள் நிலவொளியிலே வைக்கிறீங்க. இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் அந்த தண்ணீரை கொண்டு வந்து வீட்டில் வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் படுக்கிற இடத்துல எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். காலையில் எந்திரிச்சு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு உங்களோட விஷயத்தை மறுபடியும் இமேஜின் பண்ணுங்கள். அது எல்லாமே நடந்து முடிஞ்ச மாதிரி கற்பனை பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த தண்ணீரை குடிச்சிடலாம். காலையில் ஃபஸ்ட்டு குடிக்கிற தண்ணி அந்த தண்ணி தான் நீங்கள் குடிக்கணும். ஏன்னா இதை நீங்கள் குடிக்கும்போது பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு ஃபுல்லாக கிடச்சிடும். என்ன விஷயம் வேணுங்கனாலும் அது அப்படியே நடந்துடும். ஸோ நல்ல விஷயம் மட்டும் வேண்டுங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணலாம். இல்லை அந்த தண்ணீரை வந்து இரவு முழுக்க என்னால் வந்து நில ஒளியில் வைக்க முடியும்னு நினைக்கிறவங்க இதே சொம்புலையெல்லாம் வைக்கிறீங்க அப்படின்னா ஒரு தட்டு போட்டு மூடி வைக்கணும். ஸோ அப்படி தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஸோ அப்படி இல்லை ஒரு டம்ளரில் வைக்கிறீங்க அப்படின்னாலும் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஏன்னா அந்த சொம்புக்குள்ளாரையும் அந்த தண்ணி நில ஒளி போகும், அதுக்குள்ளாரையே இருந்துகிட்டே இருக்கும். அந்த சொம்பு ஃபுல்லாகவே பாசிட்டிவ் எனர்ஜி மாறுறதுனால அதுக்குள்ளார இருக்கிற தண்ணியும் பாசிட்டிவ் எனர்ஜியாக மாறும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு கண்ணாடி டம்ளர் இல்லை கண்ணாடி பாட்டில் இல்லைன்னா பிளாஸ்டிக் வாட்டர் பாட்டில் மாதிரி எடுத்துக்கோங்க. ஏன்னா அதுக்குள்ளார வந்து உள்ளே சீக்கிரமாக ஊடுருவி போக முடியும். ஸோ இந்த மாதிரி அந்த நைட்டு ஃபுல்லாக அந்த தண்ணியை வந்து நில ஒளியில் வச்சுட்டு மார்னிங் வந்து ஒரு ஆறு மணிக்கு முன்னாடியே, முடிஞ்சதுன்னா ஒரு அஞ்சரைக்கு அந்த மாதிரியே போயிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டு நீங்கள் வச்சுட்டு குடிச்சிருங்க. ஆறு மணிக்கு முன்னாடி சூரியன் வரக்கு முன்னாடியே நீங்கள் எடுத்துகிட்டு வந்து அந்த தண்ணீரை குடிக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த பாசிட்டிவ் எனர்ஜி கிடைக்கும். ஸோ இந்த மூணு மெத்தடில் நீங்கள் எது பண்ணுனீங்கனாலும் அது உங்களுக்கு சூப்பராக ஒர்க் ஆகும். ஏன்னா தண்ணீருக்கு பிரபஞ்ச சக்தி இருக்குது. ஸோ பிரியாணி லீஃப் மெத்தட் பண்ணுறோம், ஸ்கிரிப்டிங் அண்ட் இமேஜினேஷன் மெத்தட் பண்ண போகிறோம், பேப்பரில் எழுதுறது, வாட்டர் மேனிஃபெஸ்டேஷன் பண்ண போகிறோம். ஸோ இந்த மூணில் எது வேணாலும் பண்ணலாம். எது பண்ணீங்கனாலும் உங்களுக்கு கண்டிப்பாக சக்ஸஸ் கிடைக்கும். ஸோ இந்த மூணில் எந்த மெத்தட் உங்களுக்கு வந்து ஆப்டாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணி கண்டிப்பாக எல்லாருக்கும் நல்லது நடக்கணும்னு சொல்லி நானும் மனசார வேண்டிக்கிறேன். பிரபஞ்சம் நம்ம கேட்குற எல்லாத்தையுமே ஈஸியாக கொடுத்துருவாங்க. ஸோ நமக்கான சின்ன மெத்தடாக சின்ன ஒரு எஃபர்ட்டாக நம்ம இதை போட்டு பார்ப்போம். கண்டிப்பாக இன்றைக்கி வந்து ஒரு பிரபஞ்ச சக்தி வாய்ந்த நாள் அப்படிங்கிறதுனால சீக்கிரமாக நமக்கு தேவையான விஷயங்களை அடைய முடியும். ஸோ எல்லாருமே இந்த விஷயங்களை பண்ணுங்கள். நல்லது மட்டுமே நடக்கட்டும். பிரபஞ்சம் நம்ம கூடவே இருந்து நம்மளை வழிநடத்துறாங்க. Thank you thank you thank you so much universe. Thank you so much friends.